உங்க லைஃப்ல எதுவும் எப்பவுமே மாறலாம். There is nothing permanent in this life. Even the sickness that you are right now having in your body, even the problem that you have in your life, even anything that is bothering your mind right now, it's not permanent. உங்க லைஃப்ல இருக்கக்கூடிய எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. உங்க பிரச்சனை, உங்க வியாதி, உங்க கடன் தொல்லை எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. அதான் இன்னைக்கு நாம படிச்ச மொத வாசகம் சொல்லுது. மொத வாசகத்துல ஆண்டவராகிய கடவுள் நினிவேயில இருந்த ஜனங்கள் பாவ காரியங்கள் பண்ணியபடியால அவர்களை அழித்து விடும்படியாக சித்தம் கொண்டார். ஆனா எப்போ அவர் யோனாவை அனுப்புனாரோ, யோனாவின் வார்த்தைகளை கேட்டு எப்போ அவங்க மனசு மாறினார்களோ, அப்போதே ஆண்டவர் அவர்களை அழிவுல இருந்து விடுவிச்சிட்டாரு. உங்க வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு காரியம் இன்னைக்கு வரைக்கும் மாறவே மாறாது அப்படி என்கின்ற நிலையில நீங்க வாழ்ந்துகிட்டு இருப்பீர்களாக இருந்தால், இப்போ இந்த செய்தியை கேட்கிற வேளையிலேயே மனசுல உறுதி கொள்ளுங்க, இதுவும் கடந்து போகும், இந்த நிலையும் மாறி போகும் அப்படின்னு. ஏன்னா நம்முடைய தெய்வம் அவர் மட்டும்தானுங்க மாறாதவர். அப்பேற்பட்ட மாறாத தெய்வத்தால் மட்டுமே உங்க வாழ்க்கையில நீங்க இப்போ பயணிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே இந்த மோசமான சூழ்நிலை, இதை மாற்றி தர முடியும். ஆகவே இந்த தபசு காலத்துல உங்களது மனதில் உறுதியாக இருங்கள். என்னுடைய நிலை மாறப்போகிறது, நான் சந்தோஷத்தோடும் ஆசீரோடும் ஆரோக்கியத்தோடும் வாழப் போகிறேன். அந்த ஆசீர், ஆரோக்கியம், மகிழ்வின் வாழ்வு இவை எனக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் கிடைக்க போகிறது அப்படின்னு நம்பி வாழ்ந்து பாருங்கள். நிச்சயமாக உங்களது வாழ்க்கை மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளும். அமேன்.